உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடியது கும்பராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் அளிக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. வாழ்க்கையில் எதையும் சொல்லிட்டு செய்கிறத விட செஞ்சுட்டு அதனுடைய ரிசல்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வரைக்கும் உங்களால் பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. அந்த நல்ல விஷயங்களோட வெளியில் காட்டிக்க மாட்டீங்க, அதை வெளிப்படையாகவும் சொல்ல மாட்டீங்க. அப்படி எதையும் மனசில் வச்சு கடவுளுடைய அனுகிரகத்தோட எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து இன்னைக்கும் தன்னுடைய முயற்சிகளில் கடின உழைப்பாளிகளாக திகழக்கூடியவங்க. ஏன்னா ஒன்று இறங்கி செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் உங்களுடைய ஸ்பீடு யாராலையும் ஈடுகட்ட முடியாத அளவுக்கு உங்களுடைய இலக்கு இருக்கும். அந்த லெவலுக்கு போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. அதே நேரத்தில் ஒன்று முடிக்கிற வரைக்கும் தூக்கம் கூட வராது, அந்த அளவுக்கு சிந்திப்பீங்க. ஒரு விஷயம் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வருன்றது முன்னாடியே யோசித்து அந்த கிளாரிட்டியை எடுக்கக்கூடிய டேலண்ட்டு திறமை உங்ககிட்ட இருக்குது. அது மட்டுமல்ல, எப்பவுமே கும்பராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலையும் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இடத்துலையும் முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட இறங்கி முடிச்சு காட்டிட்டு வெளியில் வரக்கூடியவங்க. ஆனால் வாழ்க்கையில் நேர்மை, நியாயம், தர்மம்ட்டு போல்டாக இறங்கி செயல்படுவீங்க, உண்மையாக இருப்பீங்க. அதுலேயும் செய்யக்கூடிய வேலையில் 10 ரூபா வருமானம் வருதுன்னா அதுக்கும் மேலே உங்களுடைய உழைப்பு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருந்த உங்களுக்கு கடந்த 5 வருஷத்தில் இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு புறம் இழப்புகள், இழப்பு இல்லை, இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு விதத்தில் இல்லை, பல விதத்தில் சந்திச்சுட்டீங்க. தன்னை பிடிச்சவங்க, தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்களே தனக்கு விட்டு போனால் அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் செய்தால் எப்படி இருக்கும். மொத்தத்தில் இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. எவ்வளவு உங்கள் லைஃப்பில் இன்னைக்கு நீங்கள் சம்பாரித்து மேனேஜ்மெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தால் இன்றைக்கி எவ்வளோ மிச்சமாயிருக்கும். ஆனால் உங்களை சார்ந்தவங்களுக்காகவே எல்லாம் விட்டு கொடுத்து வாழ்ந்து இன்னைக்கு கடைசியில் பார்த்தா வெறுங்கையோடு இன்னைக்கு வீதியில் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. உங்களுக்குன்ட்டு இப்போ ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு யாருமே உதவி செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பு. மொத்தத்தில் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாதுன்ற அளவுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதை கொண்டு நீங்கள் அடுத்த காலகட்டங்களில் எடுத்து வைக்கக்கூடிய அடி எல்லாத்துக்கும் ஒரு அனுபவமாக இருக்கக்கூடிய ஊன்றுகோலாக இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஒருத்தரை நம்பினாலும் முழுசாக நம்பிக்கை வைப்பீங்க. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு எப்போ நீங்கள் எடை போட்டு பார்த்தது இல்லை. இவங்க வசதியானவங்க, இவங்க வசதி இல்லாதவங்க, இவங்ககிட்ட இப்படி இருக்கணும் இப்படி பேசணும். உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள சகஜியமாக பேசக்கூடிய மனசு படைச்சவங்க. இன்னைக்கு வரைக்கும் ஏற்றம் இருக்க இல்லாமல் உண்மையான அன்போட பகிர்ந்தக்கூடிய மனசு உங்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பயன்படுத்தி மற்றவங்க மேலே ஏறித்தான் போகிறாங்களே தவிர உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சிக்கக்கூடியவங்க இங்கே யாருமே இல்லை. அதனால அந்த அன்பும் பாசமும் வச்சா முழுமையாக அவங்களுக்காக எதையும் செய்யுவீங்க. அப்படி செய்து பாதிக்கப்பட்ட நிலைக்கு ஆளான கும்பராசி அன்பர்களே, இதற்கு மேல் நீங்கள் எது செய்தாலும் சிந்திச்சு இறங்கி செயல்படுங்க. யாரையும் முழுசாக நம்பி இறங்காதீங்க. மற்றவங்களை நம்பி இறங்குறது ஒன்று, மரமேறி கைவிடுறது ஒன்று. சிந்திச்சு செயல்படணும். அதற்குன்ட்டு யாரையும் நம்ப வேணாம்னுலாம் சொல்லலை. நம்புங்க, உங்களை தாண்டி நீங்கள் நம்புங்க. உங்களால் முடியும். நீங்கள் தான் இதில் ட்ராவல் பண்ணுறீங்க. பட் இவங்களை நம்பி இறங்குறீங்கன்னா அவங்க இல்லாமல் வெளியில் போனாலும் அந்த இடத்த நீங்கள் ஃபேஸ் பண்ணுற நிலையில் நீங்கள் இருக்கணும். அதற்கும் தயாராக இருக்கணும். அப்படி இறங்கி செயல்பட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் எங்கேயுமே உங்களுக்கு டிராபேக் வராது. ஏன்னா உங்களுக்கு இயற்கையாகவே அதுதான் பிரச்சனையே. ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே சந்திரன் தான். அந்த சந்திரனுக்கு ஆறாம் வீடு தான். அந்த ஆறாம் வீடு உங்களுடைய ஜனன ராசியிலே வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்போது எப்பவுமே நீங்கள் உதவி செய்கிறவங்களும் உங்களுக்கு உபதிரியமாக மாறிடுவாங்க. அதனால தான் இந்த விஷயத்தை இவ்வளோ ஸ்ட்ராங்காக தெளிவாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சுன்னு சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவங்கள நம்பிய முழுசாக இறங்குறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அப்படி இறங்குறீங்கன்னா ஓகே, உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டா இறங்கி செய்யுங்க. அதே போல் கும்பராசி அன்பர்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கடந்து குடும்ப ரீதியிலையும் பல்வேறு விதமான பாதிப்புகளையும் கடந்து வந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பிளஸ் லாபஸ்தானாதிபதியும் இந்த மாதத்தில் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் 4ஆம் வீட்டிலிருந்து அர்த்தாஷ்டம குருவா இருந்து உங்களுக்கு 5ஆம் பாவத்திற்கு பஞ்சமஸ்தானத்திற்கு போய் நின்று சுப பார்வையால் குரு பார்வையால் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறாரு, உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கறாரு, கடைசியாக உங்க ராசியவே பார்க்கறாரு. அப்போ இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு, இதை விட ஒரு நல்ல விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையான இடத்துல குரு பகவான் நிற்கிறார்.
இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. நீங்கள் ஏதாவது நல்லது செய்யணும், நல்ல விஷயங்களை அமைக்கணும்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல அருமையான ரிசல்ட் அது கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வேலையில் சில மாற்றங்கள் இடமாற்றங்கள் உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, கும்பராசி என்பவருக்கு நிறைய பேர் இடமாற்றங்கள் உண்டாக்கும். ஆல்ரெடி சிலர் வீடு கட்டிட்டு இருப்பீங்க, சிலர் பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சிருப்பீங்க, சிலர் வாய்ப்பு கிடைச்சா வீடு கட்ட கண்டிப்பாக அதை கமிட்மெண்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுக்கு மன உளைச்சல் அதிகம், ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. அதனால அந்த மன உளைச்சலை ஏதாவது இப்படி ஹெவியான விஷயத்தை எடுத்து செய்யும் பொழுது அது அதில் போயிடும். உங்களுக்கு செலவினங்கள் நிறைய சந்திச்சிட்டீங்க. சிலரெல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவு, சிலரெல்லாம் எதில் போட்டாலும் நஷ்டம், எத்தனை ஒரு தொழிலுக்கு 2-3 தொழில் செஞ்சீங்க, எல்லாமே ட்ராப் ஆகிட்டே போகுதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். அப்போது இந்த மாதிரி ஒரு பூமியும் ஒரு வீடோ சார்ந்த விஷயங்களில் போடும் பொழுது நம்ம செலவு பண்ணுறோம், ஆனால் அது சேஃப்டி ஆகிட்டு இருக்கும், பட் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே நீங்கள் பண்ணலைன்னா எங்கேயாவது ஒன்று செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா வெட்டி செலவாக போயிடும். அதனால் ஆடம்பர விஷயம், இந்த நகை இதை சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பண்ணுறீங்கன்னா அது மேக்சிமம் அடமானம் வைக்கிற மாதிரியான அடகு வைக்கக்கூடிய நிலைமை வந்துடும். அதனால் இதை விட இது உங்களுக்கு சேஃப். ஆடம்பர விஷயங்களை விட இது உங்களுக்கு சேஃப். அதை சார்ந்த பாருங்க. வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையோடு செயல்படுங்க, ரொம்ப முக்கியம். கடந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி என்பர்கள் நிறைய பேர். அதனால் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே கூட வாங்கலாம், தப்பு தவறு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரீதியில் நிறைய சில எஸ்டிமேட்டுகள் எல்லாமே மிஸ் ஆகிட்டு இருந்தது கடந்த காலகட்டங்களில். அதனால் எதில் இறங்கி எந்த வித ஒரு நல்ல காரியங்களை கமிட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அது மிஸ் ஆகிட்டே இருந்தது. திருமண முயற்சிகள் வரைக்குமே சொல்கிறேன். சில திருமணங்கள் செய்து அதுவே பிரச்சனைகளாக மாறிடுச்சு. ஏன் செஞ்சோம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இதில் எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட் கிடைக்கிற அளவுக்கு இந்த gurupeyarchi உங்களுக்கு பெரிய லெவலில் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் இருந்த ராகு, அந்த ராகு வந்து 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு இருப்பார், கும்பத்தில் இருப்பார். இப்போ மீனத்தில் இருக்கிற ராகு 20ஆம் தேதி கும்பத்தில் இருப்பார். அப்போது அந்த கும்பம்ன்றது உங்களுடைய ராசி. பட் அதற்கு முன்னாடி இங்கே குடும்பஸ்தானத்தில் இருந்தார். குடும்பஸ்தானத்தில் இருந்து குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சலிப்பு சங்கடங்களும் உங்களை சார்ந்தவங்க உற்றார் உறவினர் உங்க கூட பிறந்தவங்க எல்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு இருந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. நிறைய உறவு முறைகளில் பிளவுகள் உருவாயிடுச்சு. அப்போது அந்த பிளவுகளுக்கு மீண்டும் ஒரு நல்ல இயல்பு நிலை வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த இடத்துல உருவாகும். தனம் கொடுக்கல் வாங்கல், கொடுத்த பணமும் கைக்கு வரல, வாங்கின இடத்துலையும் கரெக்டாக கட்ட முடியல, எந்த விஷயத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலும் அதை செய்ய முடியல, எது எடுத்தாலும் தாமதப்பட்டு நின்று இருக்கும். சிலர் வீடு வேலை ஆரம்பிச்சா அதுவும் பாதியில் நின்று இருக்கும். அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் நீங்கி இந்த ragu peyarchi 20ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுவும் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆக இந்த மாதத்தில் நிறைய ஒரு டேர்னிங் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஜென்ம சனி ஆல்ரெடி அவர் பாதச்சனிக்கு போயாச்சு, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ என்னன்னா இதற்கு மேலே அந்த சனி இந்த இடத்துட்டு போகிறதுக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுப்பார். மொத்தத்தில் இந்த வருடம் இந்த சித்திரை பிறந்திருக்கு, சித்திரை பிறந்து இந்த வருடம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான, ஏன்னா இந்த கிரகங்கள் இந்த இடத்துல தான் இப்போ இருக்கிற இடத்துல தான் இருக்க போகிறாங்க. இது ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு, உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு, உங்களை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மூமெண்ட்டும் மேனேஜ்மெண்ட்டும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக தெய்வ வழிபாடுகள் செய்கிறேன், பட் எனக்கு பலன் அளிக்கல நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. பிள்ளைகளுடைய கல்வி ஆரோக்கிய ரீதியில் நல்ல மாற்றங்கள் பிறக்கும். குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு நரம்பு ஜவ்வு எலும்பு, குறிப்பாக இந்த கழுத்து பேக் பெயின் ப்ளஸ் பெண்களுக்கெல்லாம் இடுப்பு முட்டி குதிகால் பாதம் எரிச்சல் குடைச்சல் அந்த ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. வேலையே செய்ய முடியாத அளவுக்கு அந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளும் சில எடுத்து செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வழிகள் பிறக்கும். கண்டிப்பாக நீங்கிடும். ஒரு நல்ல மாறுதல்கள் பிறக்க போகுது. கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மனசே நிறைவடையக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லை அடைவீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களும் குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும்ன்றது இருக்குது. அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அந்த பரல்களில் 4 பரலுக்கு மேலே இருக்கணும், 3க்கு மேலே 4 5 6 7 8 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு ஈக்குவல் நீங்கள் தான்ற அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடு இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். பட் அதுவே 4க்கு கீழே குறைஞ்சி 3 இல்லை 2 1 சைபரெல்லாம் வந்துருச்சுன்னா, 0 வந்துருச்சுன்னா அது நிறைய நெகட்டிவ் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. உங்களுடைய திசா புத்திகள் அதை விட முக்கியம். திசா புத்திகள் கை கொடுத்ததுன்னா அது இன்னுமே அது வேறு லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். இது கும்பராசின்னு வைங்க. உங்களுடைய லக்னம் ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து உங்களுடைய லக்னம் மீன லக்னம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே, உங்களுக்கு 5ஆம் பாவாதிபதி 12ஆம் பாவம். அப்போது அந்த இடம் டோட்டலாக பிளாக் ஆகிடும். அப்போ பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்கள் எல்லாத்தையும் பிளாக் ஆகிடும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, எல்லாம் நெகட்டிவ் ஆகிடும். நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறிடுவாங்க. தேவையில்லாத அவமானங்கள், இங்கே இருக்கலாமா, ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாமா, பூர்வீக சொத்துக்களே உங்களுக்கு அப்படியே அனாம்தா விட்டுட்டு போகிற அளவுக்கு ஆகிடும். நம்ம முன்னோர்கள் ரீதியில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கும், ஆனால் எதுவுமே நமக்கு நடக்காத நிலைமைகள் ஆயிருக்கும். அதனால ஒரு லக்னத்தை பொறுத்து மாறும். அதே லக்னம் அப்படியே பாருங்க, கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு மகர லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், செல்வம், செல்வாக்கு, வளர்ச்சி, முன்னேற்றம், மனைவினால யோகம், கிளைண்ட்டு, உங்களுடைய வாடிக்கையாளர் எல்லாமே ஹை பொசிஷன். நீங்கள் பாக்கியசாலிகளாக இருப்பீங்க. அவ்வளோ சொத்துக்கள், பெரிய வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் செய்யக்கூடிய அளவுக்கு ஹை லெவலில் இருக்கும். அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து எத்தனையோ மாற்றங்கள் இருக்குது. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.